நமஸ்காரம். இன்னியோட proverb: always appreciate someone who points out your mistakes and negative traits. They are helping you grow and improve. Very ட்ரூங்க. நிஜமாவே இது ரியல் பியூட்டிஃபுல் ப்ராவர்ப். எப்போதுமே ஆப்போசிட். இப்போ ஒரு சின்ன குழந்தைகளே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் இருக்குது, அடுப்பை தொடாதே, அது சுடும் அப்படின்னு சொன்னான்னா அதை தொடணும் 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 அப்படின்னு தோணும். அதை பண்ணாதே அப்படின்னா அதை பண்ணணும் அப்படிங்கிற தோணும். இது வந்து இயற்கை. இந்த மாதிரி பண்ணாதே அப்படிங்கும்போது இயற்கை. ஸோ அப்போது யாராவது உங்களை வந்து உன்னால் இதெல்லாம் முடியாது, நீ இதெல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்ல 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 என்ன ஆகும்னா, ஏன் அப்படி சொல்கிறா, பண்ணி தான் பார்ப்போமே, ஏன் நம்மளாலேயும் முடியுமே அப்படின்னு உங்களுக்கு அந்த ஒரு தூண்டுதல் வரும். தூண்டுதல் வரும். நம்ம பண்ணணும். அது அவள் பண்ணாதே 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 சொல்லும்போது உன்னால் முடியாது, நீ வேஸ்ட்டு அப்படின்னு அவள் சொல்ல சொல்ல சொல்ல, நான் வேஸ்ட்டா, ஏன் அப்படி சொல்கிறா, ஏன் நம்மளும் பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோணும். அவள் அப்படி சொன்னாதான் உங்களுக்கு அது தோணும். இப்போ யாருமே ஒன்றும் சொல்லலை, சிரிச்சுட்டு போயிட்டா, அப்படியா உன்னால் முடியலையாப்பா, ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு அந்த தூண்டுதலே வராது. அதனால் இந்த மாதிரி உங்களை வந்து குத்தம் சொல்லிகிட்டே இருக்கிறவாளை வந்து நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன் தெரியுமா? அவள் உங்களை தட்ட தட்ட நீங்கள் நிமிந்துட்டே இருக்கீள். அவள் நினச்சிட்டு இருக்கா உங்களை தட்டுறோன்னு. அவள் உங்களை தட்டுறது ஃபிசிக்கல், பட் மென்டலாக you are becoming strong. ரொம்ப உண்மைங்க. அதை தான் அழகாக ஹேண்டில் பண்ணணும். நிஜமாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் மெடிடேஷன், ரேக்கி இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 என்னென்னா, first of all you will not react. சத்தியம்ங்க. நம்ம நார்மலாக இருந்தால் வச்சுக்கோங்க, அவள் தட்டும்போது அது எப்படி நீ பண்ணலாம், எனக்கு தெரியாதா, எங்களாலே முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கு வழி கிடையாது. அமைதியாக you have to prove through actions. இந்த ப்ரூவ் த்ரூ ஆக்ஷன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி வரணும். அப்போ அந்த மெச்சூரிட்டி எப்போ வரும்? இந்த மாதிரி நிதானம். உங்களுக்கு ஒரு செகண்ட் நீங்கள் யோஜனை பண்ணணும். சம்டைம்ஸ் அவள் நிஜமாவே உங்களால் முடியாததை முடியாதுன்னு சொன்னான்னா, ஆமாம் கரெக்ட், என்னால் முடியாதுன்னு ஒத்துட்டாப்பா அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணினா அப்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கடவுள் கொடுப்பார். எப்போ கொடுப்பார்? When you are silent and patience. நீங்கள் பேஷண்ட்டாக இருந்து அப்போது நீங்கள் டிசர்விங் கேண்டிடேட்டாக இருந்தால் கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அதை கண்டிப்பாக நீங்கள் அவள் முன்னாடியே நீங்கள் ப்ரூவ் பண்ணுவேன். இதுதாங்க இயற்கையோட விளையாட்டு.
அப்போது அந்த இயற்கையோட விளையாட்டில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும்? You have to sit and be patient. Very இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் அந்த மாதிரி நிதானமாக இருக்கணும். அப்போ அந்த நிதானம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி கையாண்டாதான் வரும். எது? மெடிடேஷன், ரேக்கி, யோகா, இப்போ வரக்கூடிய முத்ராஸ்லாம் இருக்குது பாருங்கோ, அதெல்லாம் உங்களுக்கு மன ரீதியாக உங்களுக்கு வந்து எங்களோட எண்ணங்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு எண்ணங்களை வந்து ஒருமைப்படுத்தணும். எண்ணங்களை வந்து ஒருமைப்படுத்துறதும் இல்லாமல் எது இம்பார்ட்டண்ட் எது வேண்டாம் அப்படின்னு நமக்கு அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய தெரியணும். அப்போ அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும் அப்படின்னா நீங்கள் மெடிடேட் பண்ணினா தான் இதெல்லாம் உங்களுக்கு விவரங்கள்லாம் தெரியும். உங்களுக்கே நீங்களே கேள்வி கேட்பேன், நீங்களே பதில் சொல்லுவேன். இதிலேருந்து செகண்ட் பர்சனுக்கு இடமே இல்லை. வெரி இம்பார்ட்டண்ட்டுங்க. நான் அதுக்கு தான் நான் அப்போலேருந்து டெய்லி சொல்லிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு ப்ராபப்ளையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை. இயற்கை விளையாடும், இயற்கை கண்டிப்பாக விளையாடும். ஆனால் அந்த இயற்கையோட விளையாட்டில் நம்மளும் கூட விளையாடணும். சரி, ஒரு விளையாட்டுன்னா ஒருத்தர் ஜெயிப்பா, ஒருத்தர் தோப்பா. இது உலக நீதி தானே. இது வந்து புதுசாக விதி விலக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ஒருத்தர் ஜெயிக்கணும் ஒருத்தர் தோக்கணும் அப்படிங்கும்போது ஒரு பேஷன்ஸ், ப்ராக்டிஸ். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தான்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஜெயிப்பேள், கண்டிப்பாக ஜெயிப்பேள். ஸோ இதுதான் இம்பார்ட்டண்ட்டுங்க. இதுதான் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கேன், கடவுள் உங்களுக்கு ஆக்சசரிஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். ஸோ உங்களுக்கு எல்லாம் இருக்குது. உங்ககிட்ட இல்லை, முடியாது, தெரியாது, வராது அப்படிங்கிறதுக்கு அந்த ராது ராதே வராது. எல்லாம் கும் கும் நடக்கும் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் நோடு தான் நம்மக்கிட்ட இருக்கணுங்க. இந்த பாசிட்டிவ் நோட் வரணுமானா நீங்கள் உங்கள் உடம்ப உங்களை நீங்கள் நம்பணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்களை நம்பணும். நம்புறதுக்கு அப்புறம் உங்களை நீங்கள் கண்டிப்பாக தட்டி கொள்ள வேண்டும். ஐ தி கிரேட், நீ ரொம்ப கிரேட்டுப்பா அப்படின்னு மூச்சுலேருந்து, மூச்சு விடுறதுலேருந்து, அந்த ப்ரீத்திங்லேருந்து everything you have to thank. பா நீ ரொம்ப கிரேட்டுப்பா, வயரே நீ ரொம்ப கிரேட்டு, சூப்பராக டைஜஸ்ட் பண்ணிட்டப்பா, ரத்தமே நீ அழகாக மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே நீ ரொம்ப சூப்பராக போகிறப்பா அப்படின்னு நீங்கள் தலைவு கொடுத்து தான் பாருங்களேன். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை அப்ரிஷியேட் பண்ண தெரியணும். When you start appreciating all your inners, உங்களோட சிஸ்டத்தை நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ண பண்ண people around you will start appreciating you. இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. ஸோ முதல்ல நீங்கள் உங்களை நம்பணும். இதெல்லாம் நடக்கணுமானா நீங்கள் கண்டிப்பாக மெச்சூர்டாக இருக்கணும். நீங்கள் மெச்சூர்டாக இருக்கணுமானா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி மெடிடேஷன் இதெல்லாம் பண்ண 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 தான் you will see a beautiful வேர்ல்டுங்க. Beautiful வேர்ல்டுனா beautiful world. இந்த ஒரு வார்த்தையெல்லாம் காணாது, பயங்கரமாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்கும். இப்போவே நீங்கள் ஒரு செகண்ட் இமேஜின் தான் பண்ணி பாருங்களேன். இப்போ என் பின்னாடி ஒரு வால் தான் இருக்குது. இப்போ நான் இமேஜின் பண்ணுறேன். என்ன இமேஜின் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் அப்படியே மலைச்சாரல், அப்படியே வாட்டர் ஃபால்ஸ் அப்படி அந்த சத்தத்தோடு வருது. இந்த பக்கம் அப்படியே ஒரு அழகான தோட்டம், அந்த பூ வாசனை அப்படியே நறுமணங்கள், அந்த ரோஜாவோட நறுமணங்கள்லாம் அவ்வளோ சுற்றிண்டு அவ்வளோ வாசனையாக இருக்குது. எய்தாப்பில் கடல், அப்படியே அலை, அப்படியே ஜல் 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 ஜல்னு அந்த அலைகள்லாம் வருது. பின்னாடி காற்று, அப்படியே எல்லாத்தையும் அழகாக தடவிண்டு போகிறது. இப்படி நீங்கள் இமேஜின் தான் பண்ணி பாருங்களேன். அப்போது நடுவில் நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்ன ஒரு அருமையான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ எல்லாமே இயற்கைங்க. அந்த இயற்கை வந்து நம்மளோடதுங்க, நம்ம இயற்கை. ஸோ நம்ம வந்து இயற்கையை வந்து பாராட்டாமல் புகழாமல் இருந்தால் வேறு யாருங்க புகழ்வா? ஸோ அதோடு நம்ம வாழணுங்க. ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றுத்தையாக இயற்கையை வந்து நீங்கள் ரசிக்க தெரியணும். அதை அப்படியே நீங்கள் வந்து அணைச்சின்னு போகணுங்க. நீங்கள் ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் அணைச்சின்னு போனேன்னா அதை உங்களை என்னமா அழகாக அரவணைக்கும் தெரியுமா? அவ்வளோ அழகாக அரவணைக்கும். உங்களை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் உங்களை வந்து அரவணைச்சுன்னு போவா. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி அழகாக கடவுள் வந்து பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. ரேகி, மெடிடேஷன், யோகாசனா, முத்ராசு, இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஒருமைப்படுத்துறதுங்க. ஏன்னா இதெல்லாம் ஒழுங்காக இருந்தால் தான் நீங்கள் எந்த காரியமானாலும் திருந்த செய்வேன், திருந்த செய்வேன். அப்போ திருந்த செய்யும்போது என்ன ஆகும்? கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிங்கம்மா. Thank you so much.